Chennai Indian channel follow பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிட்டு இருக்கேன். செப்டம்பர் 2 இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே நாள் 1946ல என்ன நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் 2, 1946ல இதே நாளில் தான் நமக்கு வந்து இன்டீரியம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிரிட்டிஷ் கிட்ட இருந்து நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது 1947 ஆகஸ்ட் 15 கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களுடைய இடைக்கால அரசு தான் வந்து அந்த நேரத்தில் இருந்திருக்கு. 1946 செப்டம்பர் 2 அன்னைக்கு இடைக்கால ஆட்சி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தலைமையில நடந்த இடைக்கால அரசுல பாத்தீங்கன்னா டாக்டர் ராஜாஜி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ப்ராமினன்ட் மினிஸ்டர்ஸா வந்து பதவியேற்றிருக்காங்க. இந்த இடைக்கால அரசு பாத்தீங்கன்னா 1947ல கம்ப்ளீட்டா ஃப்ரீடம் கிடைக்கிற வரைக்கும் இவங்க தான் ரூலிங் பண்ணிருக்காங்க. India was declared independence on August 15th August 1947. இந்த நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இடைக்கால அரசு தான் வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து நமக்கு வந்து டிரான்சிஷன் பீரியட் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 1946ல இருந்து ஆகஸ்ட் 15th 1947 வரைக்கும் இந்த இடைக்கால அரசு தான் வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. இந்த ஹிஸ்டரியை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக, ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். சென்னை இந்தியன் சேனலுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.